ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டு உங்களோட A to Z market channel வந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ண. நல்ல அழகழகான வீடுங்க நம்ம சேனல்ல இருக்குங்க. நம்ம பண்றது எல்லாமே டேரக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தான், நம்ம இது ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்றது இல்லை. அதனால இந்த வீடை வந்து நீங்கள் டேரெக்டாகவே வந்து நமக்கு எல்லாம் வாங்கிக்கலாம். டேரெக்டாக பில்டர்லேருந்து நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்க. இப்போ ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. Thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு கட்டின வீடு தான். வித் இன்டீரியரோட பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் நல்ல ஒரு எலிவேஷன் சூப்பராகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே ஒரு கிராண்டியரான லுக் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வரும். மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா டோர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா இதுதான் கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் கார் பார்க்கிங் இருக்குது. உங்களுக்கு வந்து போரு, இங்கே செப்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் வச்சுருக்காங்க. த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க. இது வந்து மெயின் என்ட்ரன்ஸு. மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட் பேக் ஏரியா தான். ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ரண்ட்ல ஆஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டீக் டிசைனில் உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு பண்ணிருக்காங்க. ஹால் பாருங்கள், ஹால் நல்லா ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஒரு பன்னெண்டுக்கு பதினேழு சைஸில் ஹாலு, மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு டிவி யூனிட்டும் நல்லா ஒரு அழகான டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனு அக்னிமுல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்கொயர் டைப் கிச்சன் தாங்க. ஸோ கிச்சனில் வந்து ஃபுல்லாகவே வந்து சிம்னி செட்டப்பு, உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. மாடலர் கிச்சனும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு பிராண்டடான குவாலிட்டியில் சூப்பராகவே இருக்குங்க இந்த மாடல் கிச்சன். இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதினொன்றுன்ற சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலை பார்க்கும்போது நல்ல ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் நீங்களே வீட்லேயே கொண்டாடிடலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்குங்க. இங்கே வந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு. இதோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூபிவிசியில் டோர் தான். ஸோ டைல்ஸும் வந்து ப்ரௌன் அண்ட் ஒயிட் அண்ட் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. சிங்க்கும் எஸ்எஸ்ல இங்கே வந்து பாரிவேரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாரிவேர் தான். நல்ல ஒரு பிராண்டட் ஃபிட்டிங் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு ஒரு ப்ரெஸ் டூ டோர் தாங்க. உள்ள என்ட்ரானோட இது வந்து பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் நல்ல பெரிய வந்து ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து செகண்ட் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஸ் டூ டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே ரெண்டு ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்ங்க. ரெஸ்ட் ரூம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தாங்க. பிவிசியில் டோர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஒரு நாலரைக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம்ங்க. ஸோ ஃபிட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இப்போ ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அழகழகான வீடுங்க நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, see you, bye.